ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா most most requested video in ப்ரெக்னென்சின்னு தான் சொல்லுவேன். யூடியூப்ல கூட 1-2 கமெண்ட் தான், ஆனால் இன்ஸ்டால அவ்வளோ பேர் பர்சனலி டிஎம் பண்ணிலாம் கேட்டிருந்தீங்க, எப்போ இந்த வீடியோ போடுவீங்க போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் இந்த வீடியோ மேக் பண்ணணும்னு ஆசை தான். பட் நான் வந்து எப்போவுமே என்ன நினைப்பேன்னா, கடவுள் வந்து நமக்கு ஒரு குழந்தை கொடுக்குறாரு அப்படின்றது அது ஒரு பெரிய, அது ஒரு செல்வம் தான். நம்ம அந்த 16 செல்வங்கள்ல அது ஒரு செல்வம்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி குழந்தை செல்வம்ன்றது ஒரு பெரிய ஒரு வரம்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கப்ப அது என்ன ஒரு குழந்தையா இருந்தாலும் அதை நம்ம சந்தோஷமா ஹெல்த்தியா நம்ம வந்து அதை சேஃபா அதை நம்ம பெற்றுக்கணுமோ தவிர, என்ன குழந்தை அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப அதை ஃபீல் பண்ணி, நம்ம பையன் நினச்சி பொண்ணு பிறந்து, பொண்ணு நினச்சி பையன் பிறந்து அதை ஃபீல் பண்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அது நம்ம குழந்தை, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இருந்தாலும் நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறதுக்காக என்னோட எக்ஸ்பீரியன்ஸில், எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் இந்த வீடியோ வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது போட்டேன் அப்படின்னா தான் உங்களுக்கும் வந்து உண்மை என்னன்னு புரியும். ஏன்னா நான் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எல்லாரும் 2 குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வீடியோ போட்டாங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு, கேர்ள் பேபிக்கு இந்த மாதிரி இருந்துச்சு, பாய் பேபிக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு சொன்னேன்னா, பிறந்ததுக்கப்புறம் என்ன குழந்தை அப்படின்றத வச்சு இந்த சிம்டம்ஸ் வச்சு நம்ம ஜெண்டர் ப்ரிடிக்ஷன் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால நான் குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 7 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆக 8 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து டியூ டேட் வந்து செப்டம்பர்ல கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து அது கேட்டுட்டே இருந்தீங்க, அக்கா ஆடி மாசமா ஆடி மாசமாலாம் கேட்டிருந்தீங்க. பயப்படாதீங்க, ஆடியோ சித்திரையோ மார்கழியோ எந்த மாசம் குழந்தை பிறந்தாலும் நம்ம குழந்தை சேஃபா நல்லபடியா ஹெல்த்தியா இருக்காங்களா அதை மட்டுமே வந்து மைண்ட்ல வந்து செட் பண்ணிக்கோங்க. அந்த மாசத்தெல்லாம் வந்து பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா அது எனக்கு தெரிஞ்சு அந்த மாசத்துல பிறந்தவங்களாம் ரொம்ப டாப்ல இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம குழந்தை எப்படி என்ன சூழ்நிலையில வளர்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க லைஃப் ஸ்டைல் இருக்குமோ தவிர எந்த மாசத்துல பிறக்கிறாங்க அப்படின்றத வச்சு கிடையாது. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்டம்ஸ் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் மெயினாக பார்க்கறது வந்து ஹார்ட் பீட்டு. ஹார்ட் பீட் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபியாக இருந்தால் அதிகமாக இருக்கும், பாய் பேபியாக இருந்தால் கம்மியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. என்னோட இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து மித்து தான். ஏன் அப்படின்னா என்னோட பாய் பேபிக்கு ஹார்ட் ரேட் வந்து ஜாஸ்தியாக தான் இருந்தது. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு டெலிவரிக்கு முன்னாடி கொடுத்ததுல 183 இருந்துச்சு. ஆனால் அப்போவே எனக்கு தெரியும் மூமெண்ட் வந்து அந்த ஸ்கேன் பண்ணும்போது ஹார்ட் ரேட் எடுக்கிறப்ப குழந்தை வந்து என்ன ஒரு மூமெண்ட்ல இருந்தாங்க அப்படின்னா ஹார்ட் ரேட் வந்து ஜாஸ்தியாக காட்டும், மூமெண்ட் வந்து கம்மியா இருந்துச்சு அப்படின்னா ஹார்ட் ரேட் வந்து கம்மியா காட்டும். இதுதான் வந்து உண்மை அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் வந்து இது உண்மைன்னு தான் தோணுது. ஏன்னா எனக்கு வந்து பாய் பேபிக்கு கம்மியா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, பட் எனக்கு வந்து ஹையா தான் இருந்தது. 161, 170, 73, 83 வரைக்கும் இருந்துச்சு, அவ்வளவுதான்.
கேர்ள் பேபிக்கு வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்றது வந்து பாய் பேபிக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா பொண்ணுங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்க மாட்டாங்களா அப்படிலாம் கிடையாது. ஸோ அதனால வந்து எனக்கு இந்த விஷயம் மித்து தான். உங்களுக்கு யாராவது எப்படி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஒன் செகண்ட் பார்த்தீங்கன்னா பிளசண்டா பொசிஷன் வச்சு சொல்லுவாங்க. பிளசண்டா அப்படிங்கிறது நஞ்சு கொடிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சைடு வேணாலும் இருக்கலாம். நம்ம ஸ்டொமக்ல வந்து அந்த ஸ்பேஸ் வந்து நம்ம வயிறு எந்த இடத்துல கொடுப்போம் அந்த மாதிரி எந்த சைடு வேணாலும் பிளசண்டா பொசிஷன் இருக்கலாம். குழந்தை முன்னாடியும் பிளசண்டா பின்னாடியும் இருக்கலாம், பிளசண்டா முன்னாடியும் குழந்தை வந்து பின்னாடியும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ அதை வச்சுதான் வந்து ஆன்டீரியரா இல்லை போஸ்டீரியரான்னு சொல்லுவாங்க. பட் மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்க, போஸ்டீரியர்னா பையன், ஆன்டீரியர்னா பொண்ணுன்னு தானே சொல்லுவாங்க. பட் இதுவும் மித்து தான். என் சிஸ்டருக்கு வேற மாதிரி இருந்தது. அதுவும் இல்லாமல் எங்கள் அத்தைக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாருக்கும் நான் செக் பண்ணியிருக்கேன். இதுவும் டோட்டலி மித்து தான். எனக்கும் அதே மாதிரி ஆப்போசிட்டாக தான் இருந்தது. எனக்கு ஆன்டீரியர் தான் இருந்தது. But first boy baby. இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில, உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோஸ்டா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வயிறு பொசிஷன், அதாவது ஷேப் வச்சு சொல்லுவாங்க. நல்லா ஷார்ப்பா ஊசி மாதிரி இருந்துச்சுன்னா வந்து பையன், நல்லா அகலமா இருந்தது, ஒரே மாதிரி வயிறு ஃபுல்லா டோட்டலா வெயிட் போட்டு இருந்துச்சுன்னா வந்து பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பாதிக்கு பாதி நான் கரெக்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் அப்படிதான் இருந்தது. அதே மாதிரி பெல்லி பட்டன் வச்சு சொல்லுவாங்க. அது வெளியில இருந்துச்சுன்னா பையன் சொல்லுவாங்க, பொண்ணுன்னா உள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா இப்ப வெளியில இருந்துச்சுன்னா பையன் அப்படின்னா எனக்கு ஃபர்ஸ்ட் பேபிக்கு அப்படி கிடையாது. ஆனா பையன் தான் பிறந்தான். இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு மெயின் அந்த லைன் வச்சு சொல்லுவாங்க. கோடு வந்து தொப்புள் வரைக்கும் மட்டும் வந்துருந்துச்சு அப்படின்னா, கீழே இருந்து தொப்புள் வரைக்கும் வந்துருந்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பா வந்து அது பொண்ணு. தொப்புளுக்கு மேல வந்து வயிறு ஃபுல்லா வந்து லைன் போட்ட மாதிரி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அது வந்து பையன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எனக்கு வந்து கரெக்டா இருந்துச்சு. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் நிறைய பேருக்கு கோடு இருந்து பொண்ணும் பிறந்திருக்கு, கோடு இல்லாம பையனும் பிறந்திருக்கு. ஸோ நம்ம அதை வச்சு ஷுவரா வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஆனா எனக்கு வந்து இது கரெக்டா இருந்துச்சு. நான் உண்மையை சொல்றேன். எனக்கு ஃபர்ஸ்ட் பேபிக்கு நல்லா ஷார்ப்பா ஸ்கேல் வச்சு போட்ட மாதிரி லைன் வந்து இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பாய் பேபி பிறந்தாங்க. இது என் சிஸ்டருக்கும் கரெக்டா இருந்தது. இந்த மூணு விஷயங்கள் பாத்தீங்கன்னா, அதாவது ஸ்டொமக் வச்சு சொல்றது ஒன்று, பெல்லி ஷேப்பு, அதுக்கப்புறம் பெல்லி பட்டன் வச்சு சொல்றது, அதுக்கப்புறம் பெல்லி லைன் வச்சு சொல்றது. இதுல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, எனக்கு வந்து மேட்சிங்காக தான் இருந்துச்சு. உங்களுக்கு யாராவது கரெக்டா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா மார்னிங் சிக்னஸ் இது வந்து எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. பட் எல்லா டாக்டர்ஸுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்ஸ் அப்படின்றது அந்த மார்னிங் சிக்னஸ், டயர்ட்னஸ், அதுக்கப்புறம் நாசியா, வாமிட்டிங் எல்லாமே கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஒரு சிலருக்கு சுத்தமாக இருக்காது, ஒரு சிலருக்கு லைட்டாக இருக்கும். இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. பட் எனக்கு என்ன பேபி பிறக்குதுன்றதை வச்சு நான் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து ரொம்ப எதுவுமே தெரில, ரொம்ப வந்து ஒரு மாதிரி சுறுசுறுப்பாக எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துச்சு. பட் பயங்கர வாமிட்டிங் இருந்துச்சு நல்லாவே. 7 மந்த்ஸ் வரைக்குமே வாமிட்டிங் இருந்துச்சு. எது சாப்பிட்டாலும் எந்த ஸ்மெல்லுமே வந்து ஒத்துக்காது, எல்லாமே வந்து வாமிட் ஆகும். காலையில ஸ்டார்ட் பண்ணால் அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டாலும் அது வாமிட் வாமிட் அப்படிதான் இருக்கும். பயங்கரமா நான் வெயிட் லாஸ் 60 kgல இருந்து 52 போயிட்டேன். 8 kg வரைக்கும் குறைஞ்சிட்டேன். ரொம்ப வந்து வீக் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பழைய வெயிட்டு திருப்பி திருப்பி கொண்டு வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலி ஆப்போசிட். நமக்கு காலையில எடுத்தோடனே நமக்கு ஒரு க்ரீனிஷா ஒரு கசப்பா ஒரு வாமிட் வரும் இல்லையா, அது வந்து நம்ம வயிறு ஸ்டார்டிங்ல வந்து க்ளீன் பண்றதுக்காக அப்படி வரும்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு அது மட்டும் ஒரு 3 to 4 times இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாமிட் ஒரு 2-3 டைம்ஸ் வந்து நார்மலா இருந்துச்சு. மொத்தமே ஒரு டோட்டலா எண்ணி பார்க்குறப்போ ஒரு 10 டைம் கூட இருக்காது. ஸோ அதனால வந்து மார்னிங் சிக்னஸ் சுத்தமாக கிடையாது. பட் மார்னிங் சிக்னஸ் இருந்தால் தான் பொண்ணு அப்படி சொல்லுவாங்க. பட் மார்னிங் சிக்னஸ் எனக்கு இருந்துச்சு. தம்பி தான் பிறந்தான். ஸோ பாய் பேபி தான் வந்து பிறந்தாங்க. அதனால அதை வச்சும் எனக்கு தெரியலங்க. பட் ஒரு வேளை இப்போ ஆப்போசிட்டா இருக்கா, நான் வந்து வேணா கேர்ள் பிறந்தாங்க அப்படின்னா நான் வேணா அதை வந்து கன்ஃபார்மாக வந்து நம்ம சொல்லலாம். ஸோ மார்னிங் சிக்னஸ் வச்சு நம்ம சொல்ல முடியாது. எனக்கு வந்து அது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றுமே முக்கியம்தான். இதுல கிராமத்து சைடு வந்து ரொம்ப, டவுன் சைடு வந்து இது பத்தி பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. பட் இந்த கிராமத்து சைடு வந்து பாத்தீங்கன்னா பாட்டிங்க ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுருவாங்க, இப்படி இருந்தா பையன், இப்படி இருந்தா பொண்ணு. அதுல ஒண்ணு இந்த கால் வலிக்கிறது. எனக்கு வந்து இதை சொன்னாங்க. பட் எனக்கு இது சொன்னது கரெக்டா நடந்துச்சு. அதாவது லெஃப்ட் கால் வந்து வலிச்சுது, கொடையுதுன்னு சொல்லுவாங்க கால் தெரியுமா, கிராமத்து சைடு சொல்லுவாங்க. கால் வந்து ஒரு மாதிரி குறையிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து லெஃப்ட் கால் வந்து அப்படி இருந்துச்சுன்னா பையன், ரைட் கால்னா வந்து பொண்ணுன்னு சொல்லுவாங்க. எனக்கு அது கரெக்டாகவே இருந்துச்சு. எனக்கு வந்து லெஃப்ட் கால் பயங்கரமான ஒரு பெயினா, ஒரு குடைச்சலா, ஒரு மாதிரியா இருக்கும். கால்சியம் டேப்லெட்லாம் கரெக்டாக எடுத்துமே அப்படிதான் இருந்துச்சு. ஸோ ஆனால் பாய் பேபி தான் பிறந்தாங்க. அது மட்டும் எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. பட் இது எப்படி எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. உங்களுக்கு யாருக்காவது அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. முக்கியமா இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதிகமா சொல்றது ஸ்கின் வந்து க்ளோவா இருக்கிறது.
இதுவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம். பட் பிம்பிள்ஸ் வச்சு சொல்ல முடியாது. அது வந்து நீங்க சாப்பிட்ற ஃபுட்டு அதை வச்சுதான். எனக்கெல்லாம் வந்து உடம்பு பயங்கர ஹீட்டு, எப்பவுமே வந்து லைட்டா அந்த ஒரு லைட்டா சின்ன சின்ன பிம்பிள்ஸ் இதெல்லாமே இந்த வந்து நெத்தியில லைட்டா இருக்க தான் செய்யும். அப்பப்போ மறைஞ்சிரும், அப்பப்போ வரும். அந்த மாதிரி ஒரு ஸ்கின் தான் வந்து என்னோட ஸ்கின் டைப்பு. ஸோ அதே மாதிரி தான் எல்லாருக்கும். நிறைய பிம்பிள்ஸ் இருந்து டல்லா இருந்து பொண்ணு பிறந்தவங்களையும் நான் பார்த்துருக்கேன். பிரைட்டா இருப்பாங்க, அவ்வளோ சூப்பராக க்ளோவிங்காக இருப்பாங்க. அப்படின்னு பையன் பிறந்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எனக்கு பாய் பேபிக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் வந்து ரொம்ப டல்லாக தான் இருந்தேன். பயங்கரமாக கழுத்தெல்லாம் வந்து கருப்பாகிறது, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி டார்க் சர்க்கிள் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ஹேர் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு பாய் பேபிக்கு. இப்போ வந்து எல்லாமே இந்த விஷயத்துல மட்டும் இப்போ ஆப்போசிட்டா இருக்கு. கொஞ்சம் பரவாயில்ல, ஸ்கின் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாம ஓரளவுக்கு பிரைட்டா இருக்கு. ஆனா ஹேர் க்ரோத் வந்து சுத்தமா இல்லை. முடி கொட்ட வேணா செய்யுது, பட் அந்த அளவுக்கு வளரல. இதுக்கும் டோட்டலா அயன் டேப்லெட்லாம் தம்பிக்கு வந்து அவ்வளோவா சாப்பிடவே இல்லை. இப்போ ரெகுலரே எடுத்துக்கிறோம், ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கு. பட் இதுவும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 3 விஷயங்கள் எனக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். பிறந்ததுக்கு அப்புறம் நான் வேணா சொல்றேன், கரெக்டா நான் வீடியோ போடுறப்ப நான் சொல்றேன் இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் வேணா நம்ம அப்போ வந்து ஹாப்பியா நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஏன்னா எனக்கு நடந்திருக்கு உண்மையா, அதை வந்து நான் அப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த விஷயம் இப்படிதான். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவிங்ஸ்ங்க. ப்ரெக்னெண்டா இருக்கவங்களுக்கு புளிப்பா கண்டிப்பா ஏதாவது ஒரு டைம்லயாவது மாங்காயோ இல்ல புளியோ இல்ல ஏதாவது இந்த மாதிரி ஸ்வீட்டோ எல்லா விதமான டெம்டிங் அண்ட் கிரேவிங்ஸுமே கண்டிப்பா வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் உண்மை. ஏன்னா ஒவ்வொரு டைம்ல ஒவ்வொன்று சாப்பிடணும்னு தோணும். ஒரு டைம்ல பிரியாணி பிடிக்கும், ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா எக்கு பிடிக்கும், ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா எதுவுமே பிடிக்காது, இட்லி மட்டும் சாப்பிடலாம்னு தோணும். அப்புறம் சில டைம்ல ஸ்வீட் சாப்பிடுவோம், சில டைம்ல நல்லா காரமா புளிப்பா சாப்பிட பிடிக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா டோட்டலா அந்த ஒரு பீரியட், அந்த டைம் பீரியட்ல எல்லா கிரேவிங்ஸுமே எனக்கு தெரிஞ்சு வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா அதிகமா பாத்தீங்கன்னா எனக்கு வந்து தம்பி வயிற்றுல இருக்கும்போது ஒரு ஸ்வீட்டு வந்து அந்த அளவுக்கு நான் விரும்பவே இல்லை. ஆனா அவ்வளவா எனக்கு பிடிக்கலன்னு தான் சொல்லணும். பிடிக்கலன்றத விட அது சாப்பிட அவ்வளவா தோணாது. பட் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிடுவேன். அந்த மாதிரிதான் யாராவது பலகாரம் வாங்கிட்டு வராங்க அந்த மாதிரி ஏதாவது வந்து வீட்டுல இருக்கு அப்படின்னா சாப்பிடுவேன். பட் இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்வீட் வந்து டெம்டிங்காக தான் இருக்கு. ஹஸ்பண்ட் வந்து கிண்டல் பண்ணிட்டே இருப்பாரு, நீ ஓவரா ஸ்வீட் சாப்பிட்டு சுகர் வரப்போகுது பாரு அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து ஸ்வீட் டெம்டிங் வந்து பயங்கரமான ஒரு கிரேவிங்காக தான் இருக்கு. பட் பார்ப்போம் இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நம்ம குழந்தை பிறந்தா தெரிஞ்சுக்கலாம். பட் இது எந்த அளவுக்கு உண்மை உங்களுக்கு யாருக்காவது கரெக்டா இருந்திருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா மூமெண்ட்டு. மூமெண்ட் வந்து குழந்தை ரைட் சைடு மூமெண்ட் ஆகுதா லெஃப்ட் சைடு ஆகுது. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வயிறு, அதுக்குள்ளே தான் நம்ம குழந்தை இருக்குது. ஸோ அந்த யூட்ரஸில் இருக்க குழந்தை பார்த்தீங்கன்னா எந்த சைடு வேணாலும் இருக்கலாம். இதில் எப்படி ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு இது எந்த அளவுக்கு வந்து கரெக்ட் அப்படின்னா, அதாவது இப்போ நமக்கு ஸ்டொமக்கில் குழந்தை எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தலை இருக்கும். இப்போ ரைட் சைடு தலை இருக்குது அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து கால் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்போ அந்த சைடு தான் இருக்கும். லெஃப்ட் சைடு தலை இருக்குது அப்படின்னா ரைட் சைடு கால் இருக்கும். ஸோ அப்போ அந்த சைடு தான் வந்து மூமெண்ட் ஆகும். இது வந்து குழந்தை பாய் பேபினா இப்படி தான் இருக்கும், கேர்ள் பேபினா இப்படி தான் இந்த பொசிஷனில் இருக்கும். இது வந்து எனக்கு வந்து டோட்டலி மித், நான் நம்பவே மாட்டேன். ஆனால் வந்து எனக்கு வந்து லெஃப்ட் சைடு அதிகமாக மூமெண்ட் இருந்தது, பையன் பிறந்தான். இப்போ வந்து ரைட் சைடு அதிகமான மூமெண்ட் இருக்குது. பட் ரைட் சைடு வந்து ஹெட்டும் லெஃப்ட் சைடு வந்து காலும் இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு இதுவும் எனக்கு பேபி பிறந்த அப்புறம் தான் வந்து நான் கெஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு யாருக்கு ஏதாவது எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பட் இதுதான் உண்மை. இதை வச்சு வந்து நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குழந்தைன்றது எப்படி வேணாலும் வயிற்றுக்குள்ள இருக்கும். அதை நம்ம வந்து ரொம்ப போட்டு இது சொல்ல முடியாது, அதுதான் உண்மையும் கூட. ஸோ அதுவும் இல்லாமல் எனக்கு பார்த்தீங்கன்னா எந்த குழந்தை பிறந்தாலும் ஓகே. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேபி கூட நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அப்படின்றப்போ நம்ம பாய் அப்படின்னா பாய் ஓகே, ஒரு பையன் இருக்கான். அடுத்து என்ன குழந்தை பிறந்தாலும் ஓகே தான், அது வந்து இறைவன் கொடுக்குற வரம்னு சொன்னேன் இல்லையா. அப்படின்றப்ப நம்ம அது எந்த குழந்தையா இருந்தாலும் அது வந்து நம்ம ஹெல்த்தியா நல்லபடியா பிறக்கணும்னு சொல்லி வேண்டிக்குவோம். அண்ட் குழந்தை இல்லாதவங்களுக்கும் சீக்கிரமா எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து டோட்டலி உங்களோட ஒரு நீங்க சொன்னீங்க அப்படின்றதுக்காக நான் மேக் பண்ண வீடியோ தான். எனக்கு வந்து இதுல எந்த ஒரு விருப்பமுமே உண்மையாவே கிடையாது. எந்த குழந்தையா இருந்தாலும் நல்லபடியா சேஃபா ஹெல்த்தியா பிறக்கணும், நம்மளும் வந்து ஹெல்த்தியா இருக்கணும், அதுதான் வந்து என்னோட ஆசை. ஸோ நீங்க கேட்டீங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். அண்ட் உங்களுக்கு வந்து இதுல எந்த அளவுக்கு உண்மை எப்படி இருந்துச்சு, இல்லை இதுல வேற ஏதாவது ஒரு டவுட்டு டீட்டெயிலாக கேட்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் வந்து கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாக்ல பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு பிளாக்ல பார்க்கலாம்.